சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. யாரெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் கணக்கு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது மாதம் மாதம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரையும் வந்து மாதம் மாதம் பெறக்கூடிய ஒரு சூப்பரான திட்டம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் அப்படின்றது மாதம் மாதம் கிடைக்க போகுது, அந்த எந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க அப்படின்ற கூடுதல் தகவல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேங் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முன்னாடி காலத்துலலாம் போஸ்ட் ஆஃபீஸை விட பேங்க் அக்கௌண்ட்டில் தான் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி சேவிங்ஸாக ஒரு அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வர வர இந்த காலகட்டத்தில் பேங்க்லேயே நிறைய சார்ஜஸ் அப்படி இப்படின்னு பிடிக்கிறதுனால சிட்டிஸ்லேயும் இருக்கட்டும் இல்லை கிராமத்துலேயா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு தான் பேங்க் அக்கௌண்ட்ன்றதை ஓப்பன் பண்ணி அங்கே அமௌண்ட்டை வந்து சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலையில தான் மக்களுக்காக ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி புழக்கத்தில் இருக்கிறது தான், ஆனால் நிறைய மக்களுக்கு இன்னுமே தெரியாமல் இருக்குது. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீம்னு சொல்லக்கூடிய எம்ஐஎஸ் திட்டம் மூலம் தான் இந்த அமௌண்ட் அப்படின்றது நமக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பர்சனாக இணையலாம், இல்லைனா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் டபுள் பர்சன்ஸ் அப்படின்றத இணைஞ்சிக்கலாம். இந்த திட்டத்தில் இணையிறது மூலமாக உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்துட்டு வட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஒருத்தர் இந்த எம்ஐஎஸ் ஸ்கீமில் இணைஞ்சிட்டிங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரையும் உங்களுக்கு மெச்சூரிட்டி ஆகிறதுக்கான அந்த பீரியட்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ் ஆஃப்டர் நீங்கள் வந்து மறுபடியும் ரினிவலும் பண்ணிக்கலாம் இந்த எம்ஐஎஸ் ஸ்கீமில். போஸ்ட் ஆஃபீஸ் மாதாந்திர வருமான திட்டம் அப்படின்றது தான் இந்த எம்ஐஎஸ் ஸ்கீம். இதில் இணையிறதுக்கு கண்டிப்பாக ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் அப்படின்றது நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதம் மாதம் நீங்கள் டெபாசிட் பண்ண மாட்டீங்க. ஒரு டைம் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களால் அந்த அமௌண்ட் அப்படின்றத எடுக்க முடியும். ஆனால் மாதம் மாதம் உங்களுக்கு வட்டிங்கிறது உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும், ஒரு வருமானம் மாதிரி வந்துட்டே இருக்கும். இந்த திட்டத்தில் குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா முதல் உங்களால் டெபாசிட் பண்ண முடியும். நீங்கள் சிங்கிள் பர்சனாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நைன் லேக்ஸ் வரையுமே நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுவே ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் வரையும் தான் உங்களால் இந்த திட்டத்தில் டெபாசிட் பண்ண முடியும். ஸோ அஞ்சு வருஷம் மெச்சூரிட்டி பீரியட். ஸோ அதுக்குள்ளே மாதம் மாதம் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒன்பது லட்சம் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வட்டியாக மாதம் மாதம் எவ்வளோ வருமானம் வரும்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு வருமானம் வந்துட்டே இருக்கும் அஞ்சு வருஷம். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்ஸ் ஃபைவ் இயர் கம்ப்ளீட் ஆனதும் மறுபடியும் வந்துட்டு இதை உங்களால் ரினிவல் பண்ணிக்க முடியும். சேம் இதே ப்ரொசீஜர் தான் ஜாயிண்ட் அக்கௌண்ட்க்குமே. ஸோ நீங்கள் டெபாசிட் பண்ணுற பணத்தை பொறுத்து தான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் அப்படின்றது உங்களால் பெற்றுக்க முடியும். இது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்கே வந்துட்டு கிரெடிட் ஆகிடும். நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலான்னு சொல்லி பார்த்தோன்னா யாருனாலையும் ஆண்கள் பெண்கள் ரெண் இருபாலருமே வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியும். அதுவே சின்ன பசங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கார்டியன் அவங்கள மென்ஷன் பண்ணி தான் அந்த அக்கௌண்ட் அப்படின்றது ஓப்பன் பண்ண முடியும். மேலும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸை போயிட்டு விசிட் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட எம்ஐஎஸ் ஸ்கீம்னு சொல்லி சொன்னீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் அது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.